நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் 141 தற்காலிக விளையாட்டு ஆசிரியர்கள் பணி நியமனம், அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஒப்பந்த அடிப்படையில் 141 தற்காலிக விளையாட்டு ஆசிரியர்கள் பணி நியமனம். சென்னை மாநகராட்சி பட்ஜெட்டில் கூறியிருப்பதாவது, சென்னை நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களின் விளையாட்டு திறனை மேம்படுத்துவதற்காக தற்காலிக விளையாட்டு ஆசிரியர்கள் 141 ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்படுவார்கள். இதற்கென ரூபாய் 2.34 கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். 29 சென்னை மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் பயனடையும் வகையில் விளையாட்டு மைதானங்களில் கூடைப்பந்து, எறிபந்து, கால்பந்து, இறகுப்பந்து, கோகோ, கபடி, நீளம் தாண்டுதல் மற்றும் உயரம் தாண்டுதல் ஆகிய விளையாட்டுகளில் மாணவ மாணவியர்களை தங்களை ஈடுபடுத்தி அவ்விளையாட்டு பயிற்சிகளை மேற்கொள்ள ஏதுவாக அப்பள்ளியின் தேவைகளுக்கு ஏற்ப ரூபாய் 1 லட்சம் முதல் 1.20 லட்சம் வரை விளையாட்டு உபகரணங்கள் வழங்க ரூபாய் 35 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும். அதேபோல் 26 சென்னை உயர்நிலைப் பள்ளிகளில் தேவைக்கேற்ப ரூபாய் 1.15 லட்சம் வீதம் விளையாட்டு உபகரணங்கள் வழங்க ரூபாய் 30 லட்சமும், 50 நடுநிலைப் பள்ளிகளில் ரூபாய் 30 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும். 50 சென்னை நடுநிலைப் பள்ளிகளில் உள்ள விளையாட்டு மைதானங்கள் ஒவ்வொன்றுக்கும் தலா ரூபாய் 60,000 என்ற அடிப்படையில் சமப்படுத்தி சீரமைக்க ரூபாய் 30 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும். தடகள போட்டிகளில் தொடர்ச்சியாக 3 முறை பங்கு பெறும் சென்னை பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் 2500 மதிப்பிலான தரமான ஸ்போர்ட்ஸ் ஷூ வழங்க ரூபாய் 25 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த தகவல் தற்பொழுது செய்தித்தாளில் வெளிவந்துள்ளது. அதாவது சென்னை மாநகராட்சி பட்ஜெட்டில் வரக்கூடிய காலங்களில் ஒப்பந்த அடிப்படையில் 141 தற்காலிக விளையாட்டு ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் என்றும், விளையாட்டிற்கு மிக முக்கியத்துவம் தரும் வகையில் பல்வேறு விளையாட்டுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்தும், அதே போன்று விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் இந்த பட்ஜெட்டில் பல்வேறு தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை தான் நாம் செய்தித்தாளில் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.